அனுகிரகாதீனார்த்த மகாசிவராத்திரி மகோத்சவ சமயேன அனுகிரகாதீனார்த்த யஜமானஸ்ய மகாமங்கல கணபதி ஆராதன மத்தியேன மகாகணபதி ஆராதனம் ச அஹம் அத்ய கரிஷ்யே அனுகிரகானம் சதோதரஸ்ய அஹோபஸ்ய மகாமங்கல தேவதாஜை நமः. அனுகிரகாதீனார்த்த ஐஸ்வர்யமூர்த்தயே நமः. பரமேஸ்வராசனாய நமः. அனுகிரகாதீனார்த்த அத்யந்த மகாமங்கல கணபதி மூர்த்ததே நமः. ஓம் மகதேவ ஸ்ரீ மகதேவ.
ஒரு மணி சிவராத்திரி நம்ம ஒருத்தர் படுத்துட்டாரு.
மகாமங்கல கணபதி மூர்த்ததே நமः.
ஃபாஸ்ட்டாக பண்ணிடுவாரு.
அனுகிரகாதீனார்த்த
ஃபாஸ்ட்டாக
ஐஸ்வர்யமூர்த்ததே நமः.
செட்டிங்லாம் எடுத்தியா? அப்படி போயிடு லாஸ்ட்டில் அங்கேருந்து போயிடியா?
அதெல்லாம் உங்களுக்கு பிரசாதம் பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் பிரசாதம். வாங்கண்ணா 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 வாங்கண்ணா. முருகண்ணா வர்றாரு. யஹாரூஷவரப்பிரதாசனாத நமः. அடுத்த வருஷத்துல இருந்து நாலு மணிக்கெல்லாம் ஆரம்பிக்கணும். மிருத்யோர்முகேஜமாமிருதாத் பரமேஸ்வரமூர்த்ததே நமः.
மேலே செல்லு லைட்லாம் எடு.
எடுத்தாச்சுப்பா.
சீரியல் லைட்டு சாமி.
பரமேஸ்வரமூர்த்ததே நமः.
பிரத்யக்ஷ விஸ்வமூர்த்தயே நமः. கலாராதனேः ஸ்வனுஷ்டிதம் அங்காभ्यां விபூதயேத். அனுகிரகாதீனார்த்தகாभ्यां பிரத்யக்ஷ மகாமங்கல தேவதா பிரசாதனாத நமः. மகாமங்கல கணபதி மூர்த்தயே நமः. ஏகதந்தம் சதுரஹஸ்தம் ராஜமங்குசதாரிணம் அபயம் வரதம் ஹஸ்தே புத்ராம் முஷிகத்வஜம் வக்ரம் லம்போதரம் சூர்பகர்ணகம் பஞ்சவாதிதம் ரக்தகண்டாமருத்தாங்கம் ரக்தவஸ்திரைः சுபூஷிதம் சம்சாரகௌமினம் தேவம் ஜெகத்தாரணம்
சரி, ஒரு ஆட்டு கம்மி கொஞ்சம் வழி விடுங்க, அந்த பொண்ணு போட்ட போட்ட இருக்க பக்தி இருக்கட்டும்.
ஆகுமா? ஏன்னா இந்த மகாசிவராத்திரிக்கு மட்டும்தான் முன்னாடி நாற்பத்தி எட்டு நாளைக்கு கிரிவலம் வந்தா விசேஷம். அண்ணாமலையார எப்போ வந்து தை மாசத்துல பிரயாகராஜ்ல கும்பமேளா ஆரம்பிச்சாலோ திரிவேணி சங்கமத்துல சுவாமி வந்து அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதா ஐதீகம். அப்பேற்பட்ட திரிவேணி சங்கமத்துல இந்த குரோதி வருஷம் நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குரோதி வருஷத்துல கும்பமேளா வரும் அப்படின்னு ஐதீகங்கள் சொல்லியிருக்கு. இந்த கும்பமேளா என்னைக்கு நிறைவடைகிறது அப்படின்னா இன்னைக்குதான். இன்னைக்கு ராத்திரி முதல் கால பூஜையோட சுவாமி வந்து தண்ணியில இறங்கிட்டாருன்னா நம்ம எல்லாம் தண்ணியை மிதிக்க கூடாது. திரிவேணி சங்கமத்துல சிவன் வந்து தண்ணியில இறங்கிட்டாருன்னா நம்ம யாருமே தண்ணியை மிதிக்க கூடாது. அப்படிங்கிறதுனாலதான் பிரயாகராஜில மகா கும்பமேளா நிறைவடைகிற நாள் இன்னைக்கு மகாசிவராத்திரி. எப்ப ஆரம்பிக்கணும் அப்படின்னா தை மாசத்துல ஆரம்பிக்கணும். தை மாசம் மாசி மாச அமாவாசை வரைக்கும் இந்த ஸ்லோக பூர்வமே அப்படிதான் வரும். சிவராத்திரி எதை வச்சு கணக்கு பண்றோம் அப்படின்னா சிவனோட ஆகமங்கள் இருபத்தி ஒன்பது ஆகமத்துல பதினேழாவது ஆகமம் சந்தனாகமம்னு பேரு. அந்த சந்தனாகமத்துலதான் சிவராத்திரியை எப்போ எப்படி எந்த இடத்துல எந்த நாள் எந்த நட்சத்திரத்துல செய்யணுங்கிற விதி. ரசான வித்ய கனகம் சோத்தியதே வன்னியோக்கியதா ததச்ச சிரவண சம்யோகாது அமாவிஷே விஷ விசுத்தியதி. சுவாமியும் அம்பாலும் ஜோதி சுரூபமா ரசான வித்ய கனகம், சுவாமியும் அம்பாலும்
போதும், பத்திரம் போதும். நூற்றி அறுபது இன்னும் கொஞ்சம் கூட கற்றுக்க போதும்.
ஜோதி சுரூபமா இருக்கக்கூடிய லிங்கோத்பவ காலத்துல சதுர்த்தசி திதி இருக்கணும். அம்பாளுக்கு உரித்ததான சிரவண சம்யோகாது திருவோண நட்சத்திரம் சதுர்த்தசி திதி இது எல்லாம் சங்கமமாகிற நாளா இருக்கணும். அதுல லிங்கோத்பவம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டு மணியில இருந்து ஒன்னே முக்கால் மணி வரைக்கும் இந்த திருவோண நட்சத்திரமும் திரையோதசியும் சதுர்த்தசியும் சங்கமமாகிற நாள். அமாவிஷே விஷ விசுத்தியதி. சிவராத்திரியோட நாலாவது காலம் ஆறாவது காலம் முடிஞ்சதுன்னா விடிஞ்ச அமாவாசை அப்படி வரணும் கிரம பர்யந்தம். ஈசான வித்யகனகம் சோத்தியதே வன்னியோக்கியதா ததச்ச சிரவண சம்யோகாத் அமாவிஷே விஷ விசுத்தியதி.
இது எல்லாமே வருஷா வருஷம் வரும். இந்த மகாசிவராத்திரி வருஷத்துல ஒரு நாள். ஆனா நம்ம கோவில்ல மட்டும் மகாசிவராத்திரி பண்ணும் பொழுது ஏதாவது ஒரு வரும்போதே வந்து பெரிய அண்ணா வந்து சொல்லிடுவாரு. ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடியே ஐப்பசிக்கு திருக்கல்யாணத்துக்கு சஷ்டிக்கு வந்துட்டு போகும்போது சாமி சிவராத்திரின்னு அன்னைக்கே டோக்கன் கொடுத்துருவாரு. சிவராத்திரிக்கு எங்கேயுமே போக முடியாது. இன்னைக்கு அவ்வளோ விசேஷமான பூஜை. அண்ணா வரேன், எனக்கு போனே பண்ணாதீங்க, ஃப்ரீயா இருங்க, நான் வந்துடுறேன். ஆனா இன்னைக்கு இந்த இடத்துக்கு வரும்போது எங்க வாத்தியார் சொன்னார், இன்னைக்கு போய் சிவராத்திரியில சுவாமியை தரிசனம் பண்ணினா நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகள் அனுதினமும் சிவாலயத்துக்கு போய் தரிசனம் பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அதை இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி நம்ம சுவாமியை தரிசனம் பண்றதுனால கிடைச்சிரும். அப்பேற்பட்ட நாள் நம்ம எல்லாரும் இந்த சிவன் கோவில்ல வந்து உட்காரக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் சக்தியையும் முடிஞ்ச வரைக்கும் நான் எப்ப பார்த்தாலும் என் போன் அடிச்சுட்டே இருக்கும். அதனாலதானே என்னமோ தெரியல, சுவாமி வரும்போதே என் போனை உடைச்சிட்டாரு. போனே கிடையாது, ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸா இருக்கேன். வரும்போதே ஒரு ஏதோ சிந்தனை, சுவாமி அப்படியே நினைச்சுட்டே வந்துட்டு இருக்கோம். பிரயாகராஜுக்கு போகணும்டா அப்படின்னு நானும் பாபுவும் போன வாரத்துல இருந்து பேசிட்டு இருக்கோம். போலாம், கார் எடுத்துட்டு கிளம்புவோம் அப்படின்னு. அண்ணா சிவராத்திரிக்கு போன் பண்றாரு. நாங்க என்னைக்கு போலாம்னு நினைக்கிறோமோ அன்னைக்குதான் போன் பண்றாரு. வந்துடுறேன்னா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு. நாங்க போல. ஆனா நாங்க என்னைக்கு அங்க தரிசனம் பண்ணணும்னு நினைச்சோமோ அதே நாள்ல ஒரு சாது சுவாமியார் கொண்டு வந்து இது கும்பமேளா தீர்த்தம்னு எங்க ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு போறாரு. சுவாமி அந்த இடத்துல அவ்வளோ சாநித்தியம். நம்ம வந்து சுவாமி கிட்டக்க போகணும்னு நினைச்ச மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லைன்னு அதனாலதான் திருமூலர்லாம் சொன்னார், சிவா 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 சிவான்னு சொல்லிட்டே இருங்கோ அப்படின்னு. என்றென்றும் சிவசிவ என்றிடும் அடியார் அவரின் நடுவில் இருக்கும் வரம் வேண்டும் அப்படின்னு திருமூலர் வேண்டினார். என்னடா அப்படின்னா, யாரெல்லாம் சிவா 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 நமஹா சிவாய சிவாய நமஹா நமஹா சிவாய நமஹா சிவாயன்னு சொல்லிட்டே இருக்காலோ அந்த இடத்துல எல்லாம் அவளுக்கு வரம் கொடுக்கறதுக்காக வரக்கூடிய ஈஸ்வரன் சிவன் அண்ணாமலையார் அவருக்கு மட்டும் வரம் கொடுக்க மாட்டார். ததாஸ்து நம்ம எல்லாருக்கும் சேர்த்து அந்த இடத்துல எல்லாரும் அவாவா மனசுல நினைச்சது நினைச்ச நேரத்துல நினைத்தபடி நினைத்த வைபவங்கள் அனைத்தும் வெற்றிகரமா நடக்கணும். அதனாலதான் கோவிலுக்கு வந்தா பேசாதீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வேண்டிக்கோங்க. ஏன்னா சுவாமி வந்து நம்ம எல்லாம் வேண்டுதல் பெரிய மளிகை கடை லிஸ்ட் மாதிரி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் டிக் பண்ண மாட்டார்.
நான் இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன்.
சுவாமி வந்தாருன்னா ததாஸ்து ததாஸ்து ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.
நான் பேச சொல்லட்டுமா?
நம்ம என்னெல்லாம் பேசிக்கிறோமோ ததஹா அஸ்து அப்படியே ஆகட்டும். நம்ம நம்ம பேசுறோமா வேண்டிக்கிறோமா எதுவுமே சுவாமிக்கு அந்த இடத்துல தெரியாது. வந்து நின்னார்னா ததாஸ்து. குழந்தைகள் நல்லா படிக்கணும், படிச்ச குழந்தை எல்லாம் பரீட்சை வரும் பொழுது பிரதம ஸ்தானத்துல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற அளவுக்கு படிக்கணும். படிச்ச குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் கிடைக்கணும், உத்தியோகம் கிடைச்ச குழந்தைகளுக்கெல்லாம் வியாபாரத்துக்குள்ள வருமானத்தை கிடைக்கணும், அந்த உத்தியோகத்துக்கு ஏத்த சம்பளம் கிடைக்கணும். கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கெல்லாம் அழகும் அறிவும் ஆயுளும் உடைய இது வேணும் அது வேணும்னு அடம் பிடிக்காத பொண்ணா அமைஞ்சு கல்யாணம் ஆகணும். கல்யாணம் ஆக வேண்டிய பெண்களுக்கெல்லாம் எதை எப்ப கேட்டாலும் அப்புறம்னு சொல்லாம அப்பவே வாங்கி கொடுக்குற பையனா அமைஞ்சு கல்யாணம் ஆகணும். சத்திய தம்பதியாக அழகும் அறிவும் ஆயுளும் உடைய சத்சந்தான பாக்கிய பலங்கள்லாம் அடுத்த மகாசிவராத்திரிக்குள்ள சத்சந்தான பாக்கியத்தோடு இங்க வந்து இருந்து குடும்ப சகிதமா அபிராமி பட்டர் வேண்டினாப்புல கல்வி செல்வம் தனம் தானியம் மெய் அழகு புகழ் பெருமை கூடிய பதினாறு விதமான பேறுகளும் நம்ம எல்லாருக்கும் நமது சந்ததிகளுக்கும் வாழையடி வாழையா கிடைக்க வேண்டும். அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நீண்ட ஆரோக்கியம் கூடிய ஆயுளோடு இருக்க வேணும். ஆயுளோடு இருக்க வேணும், நீண்ட ஆயுளோடு இருக்க வேணும், பூரண ஆயுளோடு இருக்க வேணும்னு மட்டும் வேண்டிக்காம இன்னைக்கு நமக்கெல்லாம் தேவை ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய ஆயுள், ஆரோக்கியம் கூடிய ஆயுளோடு இருக்க வேண்டும். நம்ம எல்லாம் வந்து இருந்து இந்த சிவனை தரிசனம் பண்ணக்கூடிய இந்த வரசித்தி விநாயகர் பெருமானோட ஆலயமும் அதிவிரைவா சித்திர வர்ண கலாபந்தனங்கள்லாம் நடைபெற்று உன்னதமான கும்பாபிஷேக வைபவங்கள்லாம் நடக்கணும். இந்த ஆலயத்துல நடக்கக்கூடிய விசேஷங்கள்லாம் வெகு சிறப்பாக இன்னும் நடந்தேறி வரணும் அப்படின்னு மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டே இருப்போம். ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் சுவாமியை யாரெல்லாம் அபிஷேகம் பண்ணும் பொழுது யாகம் பண்ணும் பொழுது தரிசனம் பண்ணுறோமோ அவ எல்லாரும் நூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் அனுதினமும் சிவாலயம் சென்று தரிசனம் செய்தால் என்ன புண்ணியங்கள் நமக்கெல்லாம் பலனா கிடைக்குமோ அத்துணை பலனும் இந்த ஒருவேளை அபிஷேகத்துல யாகத்துல நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பஞ்சபூதங்களும் ஒருமித்தமா இருக்கக்கூடிய காலம் இந்த முதல் காலம் மட்டும்தான். முதல் காலத்துலதான் யாகம் பண்ணணும், முதல் காலத்துலதான் அபிஷேகம் பண்ணணும்.
அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. சரவணன்ட்ட கொண்டு வச்சிருங்க.
சுவாமி நெருப்பு வடிவமா இருப்பார், அபிஷேக ஜலத்துல நீர் வடிவமா இருப்பார், யாக அக்னியிலிருந்து வரக்கூடிய தூபத்துல காற்று வடிவமாக இருப்பார்.
பிரசாதம் அந்த அம்மா.
இந்த கலசத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்திலையும் நீர் வடிவமா, இந்த கலசத்துல ஆகாச வடிவமாகவும், இந்த மேடைகள்ல நில வடிவமாகவும் பஞ்சபூத சுரூபமா இருக்கக்கூடிய சமயம் இந்த முதற்காலத்துல மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். இதுக்கு நிதர்சன தரிசனம்னு ஒண்ணு உண்டு. நிதர்சன தரிசனம்னா லிங்கோத்பவ தரிசனத்தை பண்ணினா ஒரு சிவராத்திரி ஒரு வருஷம் ஃபுல்லா சுவாமியை தரிசனம் பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அது மூணாம் காலத்தை தரிசனம் பண்றவா அத்தனை பேருக்கும் கிடைக்கும் அப்படிங்கறது ஐதீகம்.
ஆமாம், அப்படியே எடுங்க. எங்கள் ரெண்டு பேரும் அண்ணனை என்ன எடுங்க. உடனே அப்படி வரக்கூடாது மாமா. அப்படியே கலசத்தை எடுக்கணும். அப்படியே
ஆனா அதையும் விட இந்த முதல் காலத்தை தரிசனம் பண்றவாளுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகள், இதுக்கு பேரு பூரண ஆயுள்னு பேரு.
அப்படியே செல்ஃபியா மாமா. நீங்கள் வாங்க.
தீர்க்க ஆயுள்னா நூறு வயசு, பூரண ஆயுள்னா நூத்தி நாற்பத்தி நாலு வயசு.
இங்க நிக்கிறவங்களாம் சேர்த்து தேடியா, உட்காந்தவங்களையும் எடுக்காத.
நூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் குடும்பத்தோடு இருந்து ஆலயத்தை சிவாலயங்களை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை சக்திய உடம்புலையும் மனசுலையும் கொடு அப்படின்னு வேண்டிக்கோங்க.
ஐயரே எடுக்காத. ஐயரே தான் நிறைய
தொண்ணூத்தி நாலு வயசு தொண்ணூத்தி ஏழு வயசா இருந்தாலும் ஆத்துக்காரிய கையில பிடிச்சுண்டு ஆம்பளையா கைய பிடிச்சுண்டு வந்து அண்ணாமலையார சுத்தி வர அளவுக்கு தேகம் திடம் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க.
உனக்கு தான் ஐயா சொல்றாரு, இவருக்கு தானே சொல்றாரு.
ஏன்னா அந்த ஆரோக்கியம் கூடிய ஆயுளோடு இருந்து சுவாமி ஸ்மரணம் பண்ணும் பொழுதுதான் எல்லா விதமான வைபவங்களும் அவரவர் மனசுல நினைச்சது நினைச்ச நேரத்துல நடக்கும்.
போதையா யோ.
ஆத்மார்த்தம் து தேவானாம் அப்படின்னு ஆகம சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆத்மார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷதாம். மனசார எப்போ நம்ம சுவாமியை எந்த இடத்துல இருந்து நினைக்கிறோமோ நினைக்கிற க்ஷணத்துல சுவாமி அந்த இடத்துல வந்து இருந்து அனுகிரகம் பண்ணுவார். ஆத்மார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷதாம். குருகண்டாட்சார கிருதம் தத்ர தேவதா ஸ்வாதலாஞ்சனோ. பரமேஸ்வர தேவதா அனுகிரகங்கள் உண்ணாமலை அம்பிகை அண்ணாமலையார் சுவாமியோட அனுகிரகம் பரிபூரணமா நம்ம எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஸ்மரணம் பண்ணிட்டே நமஹா சிவாய நமஹா சிவாய நமஹா சிவாய நமஹா சிவாய நமஹா சிவாயன்னு சொல்லிட்டே இருக்கும்.
கைதான் வலிக்கும்.
வேற எந்த சப்தமும் இல்லாம சுவாமிக்கு சிவாய நமஹா நமஹா சிவாய அப்படின்னு அந்த அபிஷேக ஆராதனைகள்லாம் முடியிற வரைக்கும் சொல்லிட்டே இருந்தாலே போதும். நம்ம ஒரு ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணின பலன்களையும் சிவாய நம எனும் பெயர் பெற்றேன்னு பெரியவங்க எல்லாம் சொன்னாங்க. கும்பாபிஷேகம் பண்றவாளுக்கு பலனா அப்படின்னா அந்த கோவில்ல வந்து யாரெல்லாம் சிவனை வேண்டிக்கிறாளோ அவளுக்கு தான் பலன் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட அனுகிரகங்களோட சிவாய நமஹா சிவாய நமஹா சிவாய நமஹான்னு சொல்லிண்டே சுவாமியோட அபிஷேக காரியங்கள் எல்லாம் பாருங்க.